பேதா சுதன் பரிஸ்டாவின் பெயராலே ஆமேன் மரியே வாழ்க இந்த இறை வார்த்தை தடுக்கி விழும் யாவரையும் ஆண்டவர் தாங்குகின்றார் தாழ்த்தப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகின்றார் த லார்ட் அப்போல்ஸ் ஆல் டோஸ் ஹூ ஆர் ஃபாலிங் அண்ட் ரேசஸ் ஆப் ஆல் டோஸ் ஆர் பவ் டவுன் திருப்பாடல்கள் அதிகாரம் நூத்தி நாற்பத்தி ஐந்து வசனம் பதினான்கு வாழ்க்கையில் விழுந்து கிடப்போர்களே நீங்களாக மகிழுங்கள் பேரரால் தாழ்த்தப்பட்டு ஒடுக்கப்பட்டு வஞ்சிக்கப்பட்டு இருக்கும் இடம் தெரியாமல் உங்களை வாழ்வில் கீழே தள்ளி நசுக்கப்பட்டிருக்கின்றீர்களா இன்று அகமகிழுங்கள் ஏனென்றால் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் கரம் உங்களை தேடி வருகின்றது அவர் தம் கரங்களால் உங்களை தூக்கி நிறுத்தி தாங்கிக் கொள்கின்றார் அவரை இருக்க பற்றி கொள்ளுங்கள் உங்கள் தூய நடத்தையால் உங்கள் தூய உள்ளத்தால் ஏனென்றால் நாம் செய்த பாவத்தை உணர்ந்து மன்னிப்பு கேட்கும்போது அவரை நெருங்க முடியும் அவர் நம் வாழ்வில் அற்புதங்களை செய்வதை காண முடியும் இன்று நம் பாவங்கள் இருப்பதற்கு மன்னிப்பு கேட்டு மனம் நொண்டு இனி ஒருபோதும் நான் பாவம் செய்ய மாட்டேன் என்று உறுதியான பெடுக்கினையை ஏற்றுக்கொண்டு அவர் அன்பு கரத்தின் கீழ் நம் வாழ்வை ஒப்படைத்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெறுவோம் இயேசுவுக்கே புகழ் மரியே வாழ்க ஆமேன் பாவமதாள் மனிதன் அருளிலந்தான் அன்று பாசமதாள் அன்னை கருணை கொண்டார் பாவமதாள் மனிதன் அருளிலந்தான் அன்று பாசமதாள் அன்னை கருணை கொண்டார் பாரினில் வாடினம் வாழ்வு கண்டார் பாரினில் வாடினம் வாழ்வு கண்டார் பாரினில் அவர் புகழ் பாடிடுவோம் அன்னைக்கு கரம் குவிப்போம் அவர் அன்பை பாடிடுவோம் அவர் அன்பை பாடிடுவோம் अन्ने के